உயர் நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன தலைமையிலான குழுவின் முன்னிலையில் ஆஜராகியிருந்த பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸிற்கும் இடையில் கடும் தர்க்கம் நிலவியுள்ளது. தேசபந்து தென்னகோன் பாதாள குழுவை காட்டிலும் பயங்கரமானவர், ஹரக்கட்டாவும் அச்சமடைவார் என மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் குற்றஞ்சாட்டிய நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன், இவர் என்னை மிகவும் கீழ்த்தரமான முறையில் இந்த குழுவிலும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திலும் பேசுகிறார், அவசியமாயின் எனக்கும் இவரை பற்றி குறிப்பிட முடியும் என்று குழுவின் முன்னிலையில் குறிப்பிட்டார். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவிக்கான அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் அவரது துர்நடத்தை ஆகிய காரணிகளை உள்ளடக்கிய வகையில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்து விதப்புரைகளை முன்வைப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு குழு நேற்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடியது. இதன்போது இடம்பெற்ற பல முக்கிய நிகழ்வுகள் உட்பட பல்வேறு முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.